புரியாததன் விளைவு. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, என்ன நடக்கிறது? சமூக ஒற்றுமையை விரும்பக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு சமூகத்துக்கு மாற்றமாக நடக்கிறார்கள் என்பதை விளங்க வேண்டும். தௌஹீது ஜமாத்தை பொறுத்தவரை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். தௌஹீது ஜமாத் என்று சொல்லப்படுகிற அந்த ஜமாத்து ஒரு ஜமாஅத்து அல்ல, ஒரு ஜமாஅத்து அல்ல. யாராவது ஜமாத் என்று விளங்கி இருந்தால் அந்த வாதத்தை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால், தௌஹீது ஜமாஅத்துக்கு உலகத் தலைவர் யார்? உலகத் தலைவர் யார்? இலங்கையிலே பிரதி தலைவர் யார் இருக்கிறதா? நான் கேட்கிற இந்த இடத்திலே தௌஹீது சகோதரர்கள் இருக்கிறீர்கள். யாராவது ஒரு போம் நிரப்பி பையத்து செய்து அங்கத்துவம் பெற்று தௌஹீதிலே இருக்கிறீர்களா? இருக்கிறீர்களா? அப்படி ஒரு போமட் எங்களுக்கு கிடையாது. நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், நீங்கள் நீங்கள் எந்த ஜமாத்தில் வேண்டுமானாலும் இருங்கள், எந்த ஜமாத்தில் வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னால கூட்டுதுவா இல்லைன்றது எல்லாரும் ஏற்றுக்கொண்டு இவ்வளவு காலமும் செஞ்சோம்னு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க கூட்டுதுவா ஓதுபவராக இருந்தால், அது உங்களுடைய கொள்கையாக இருந்தால், உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுகிறேன். நீங்க கொள்கையை உள்ளத்துல மறைச்சிக்கங்க, கொள்கையை உள்ளத்துல மறைச்சிக்கங்க, முகத்துல கொஞ்சம் தாடிய வளங்க, கரண்டை காலுக்கு மேலால ட்ரௌசரை விடுங்க, ஒரு கிழமைக்கு உங்களோட பள்ளியில பேசுங்க கூட்டுதுவா பிதுஅத்துண்டு, உள்ளத்துல கூட்டுதுவா சுன்னத்துன்னு வச்சுக்கங்க. சொல்வதை கேளுங்கள். ஒரு கிழமைக்கு சும்மா வாயால பேசுங்க கூட்டுதுவா பிதுஅத்துண்டு, உங்களோட ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை தௌஹீதுவாதின்னு வாங்க. இதுதான் தௌஹீது ஜமாத்து வளர்ந்த கதை. விளங்குதா? நம்ம யாரும் ஜமாத்து உருவாக்கி அமீர் உருவாக்கி ஊரை குழப்புகிற வேலை செய்யவில்லை. அல்லாஹ்வுக்காக மார்க்கத்தை பேசினோம். நாவலப்பிட்டியிலே மார்க்கத்தை பேசிய என்னை அல்லாஹ் தௌஹீது ஜமாத்திலே சேர்த்தான் என்றால் அந்த ஊர் மக்கள் தான் என்னை சேர்த்தார்கள். நான் எங்கே போய் பையத்து செஞ்சு போம் நிரப்பி இருக்கல்ல. ஆனால் சமூக ஒற்றுமை பேசக்கூடியவர்கள், ஊரொற்றுமை பேசக்கூடியவர்கள், ஜமாத்தை இஸ்லாமியை குறிப்பிட்டு சொல்லுகின்றேன். ஒரு அமீரை ஏன் உருவாக்கினீர்கள்? ஒரு அமீரை ஏன் உருவாக்கினீர்கள்? உங்களுக்கு என்ற ஒரு ஜமாத்து போமட்டை ஏன் உருவாக்கினீர்கள்? என்ன செய்திருக்க வேண்டும்? இலங்கையில் பழமை வாய்ந்த தரீக்கத்து ஜமாத்து தானே இருந்தது. தரீக்கத்து ஷேகுமாருக்கு பையத்து பண்ணிட்டு பேசாம இருந்திருக்கணும். அப்ப நீங்க ஒற்றுமை விரும்பி உங்களுக்கு முன்னால இலங்கைக்கு வந்தது தானே தப்லீக் ஜமாத்து. தப்லீக் ஜமாத்து அமீர்மாருக்கு பையத்தை பண்ணி போட்டு பேசாம இருந்திருக்கணும். ஏன் தனி ஜமாத் உருவாக்கினீர்கள்? வாயளவில் சமூக ஒற்றுமை நல்லிணக்கம் என்றெல்லாம் பேசிக்கொண்டு ஜமாஅத்துவாதம் பிடித்தவர்களாக, அமீர்வாதம் பிடித்தவர்களாக இன்றைக்கு இலங்கையில் இருப்பவர்கள் யார்? இந்த அளவுக்குண்டா சகோதரர்களே, தௌஹீது பத்தி நீங்க ஒரு விமர்சனம் வச்சிருப்பீங்க. என்ன தெரியுமா? தௌஹீது ஜமாத்லனா பல கருத்து பல கருத்து இருக்கத்தான் செய்யும். நம்ம தான் இங்க வெளியே போடுற ஆட்கள் இல்லையே. இன்றைக்கு வந்து புத்தளத்தில் இருக்கிற ஒரு தௌஹீது ஜமாத்து இதுதான் எங்களுக்கு சரிண்டு படுதுன்னு அவங்க அதை பேசிக்கொண்டே தௌஹீது ஜமாத்துல இருக்கலாம். விளங்குதா? அன்சார் சுன்னா முகமதியா அவங்க ஒன்றை பேசிக்கிட்டு அவங்க தௌஹீதுல இருக்கலாம்.
விளங்குதா? தௌஹீதை விட்டு வெளியே போடுறதுக்கு யாருக்கும் ரைட்டு கிடையாது. ஏன் நம்ம ஜமாத் இல்ல? அமீர் ஒன்று இருந்தா என்ன தெரியுமா செய்வாரு? நீ ஜமாத் இல்லன்னு வெளியே போடுவ. இன்றைக்கு என்ன நடக்குது? நான் கேட்கின்றேன், ஜமாத்தே இஸ்லாமி சகோதரர்களை அழைத்து கேட்கின்றேன், நீங்கள் உங்களுடைய ஜமாத்துக்குள் இருந்து கொண்டு குர்ஆன் சுன்னாவை நீங்கள் வெளிப்படையாக நடைமுறைப்படுத்தினால் உங்களுக்கு அந்த ஜமாத்திலே அங்கத்துவம் கிடைக்குமா? கிடைக்கும் என்றால் சொல்லுங்கள், நாளைக்கு நான் உங்களுடைய அமீரை சந்தித்து பையத்து செய்கிறேன். நிபந்தனை, குர்ஆன் ஹதீஸை மிம்பர் மேடையிலே பேசுவேன், நடைமுறைப்படுத்துவேன் என்பது நிபந்தனை. எனக்கு ஜமாத்து முக்கியம் அல்ல, எனக்கு இஸ்லாம் முக்கியம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளை ஏன் ஒற்றுமை பேசுறீங்க? மாவனல்லையிலே மாவனல்லையிலே மாவனல்லண்டா உங்களுக்கு.